அரசாங்கத்தின் ரீதியாக அமைந்திருக்கக்கூடிய பள்ளியினுடைய கட்டமைப்பு மாறி தனியார் பள்ளி கூடங்கள் தான் சிறந்த கல்வியை கொடுக்க முடியும் என மக்கள் நம்புகின்ற நிலைக்கு அரசாங்கம் மக்களை தள்ளி இருக்கிறது இந்த நிலைமையை மாற்ற வேண்டும் ஒரு ஏழை சிறுமியோ சிறுவனோ ஒரு நல்ல கூட நல்ல தரமான கல்வியை பெற வேண்டும் என்பதற்காக பல்வேறு கருத்துக்களை உள்ளடக்கி கொண்டு வரப்பட்டதுதான் தேசிய கல்விக் கொள்கை பெரும்பாலான தனியார் கல்வி நிறுவனங்கள் அதை ஏற்றுக்கொண்டாகி விட்டது தமிழ்நாட்டில் புதிய கல்வி பிரதமர் மோடி அவர்கள் நம்முடைய தாய்மொழியிலே படிக்க வேண்டும் என்பதில் அசைக்க முடியாத உறுதி கொண்டவர் அதனால தான் இன்றைக்கு நீட் தேர்வு நம்முடைய குழந்தைகள் தமிழிலேயே எழுதலாம் பாதுகாப்பு பணிகளுக்காக நடக்கின்ற தேர்வுகள் எல்லாம் இதுவரை பிராந்திய மொழிகள் கிடையாது இப்போது நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இளைஞிகள் ஒவ்வொரு பிராந்திய மொழிக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பாரத் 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 நம்முடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய மக்கள் தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய முன்னாள் இன்றைய சட்டமன்ற கட்சியினுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அண்ணன் நயனார் நாகேந்திரன் அவர்களும் உங்கள் மத்தியிலே வந்திருக்கின்றார்கள் நம்முடைய மாநில தலைவர் மேடைக்கு வந்துவிட்டார் கல்விக் கொள்கை வேண்டும் No. Nope. யாரும் இருக்க கூடாது தயவு செஞ்சு மேடை விட்டு மேடையில யாரும் இருக்க கூடாது கீழே இறங்கிருங்க எதிர்பார்க்கப்பட்டவங்க மட்டும்தான் மேடையில இருக்கணும் மற்றவங்க கீழே இறங்கிடணும் மேடையில் யாரும் எதிர்பார்க்கப்பட்டதான் யாரும் இருக்கக்கூடாது

தயவு செஞ்சு மேடையில் யாரும் முன்னாடி வரக்கூடாது நம்முடைய கொஞ்சம் கொஞ்சம் எல்லாரும் உங்கள் எல்லோரும் அண்ணே பாளண்ண பாளண்ணெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் நீங்களே அப்படி பண்ணால் என்ன பண்ணுறது பாளண்ண வாங்க ஒட்டி தரண்ணா போய் உட்காரு உட்காரு யாரு இங்கே முன்னாடி நிற்காது டையம் இல்லை நமக்கு எட்டரைக்குள்ளே மீட்டிங் முடிக்கலாம் அண்ணே அப்புறம் பார்த்துக்குலாம் இப்போ அப்புறம் பார்த்துக்கலாம் போ அப்படின்னு எட்டு முப்பது நம்ம மீட்டிங் முடித்தாலும் அடுத்து நம்முடைய தேசிய தலைவர் தன்னுடைய உரையை தொடர்வார்கள் அண்ணாமலை அவர்களும் சட்டமன்ற குழு தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் நம்முடைய தமிழகத்தினுடைய இணை பொறுப்பாளர் திரு சுதாகர் ரெட்டி அவர்களும் வருகை புரிந்திருக்கிறார்கள் அவர்களுக்கும் வணக்கத்தை சொல்லி அன்பு சகோதர சகோதரிகளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடந்த நான்கு ஆண்டு கால ஆட்சியை பார்த்திருக்கக்கூடிய மக்கள் ஒரு வருஷம் கூட இல்ல இந்த ஒரு வருஷம் கூட இல்லாத அரசாங்கம் எப்படியாவது தமிழை சொல்லி தொகுதி மறுவரை என்று இல்லாத விஷயத்தை திசை திருப்பி ஏதாவது ஒரு நாடகத்தை நடத்தி மக்களை ஏமாற்ற முடியுமா என்று பார்க்கிறார்கள் நிச்சயம் அது நடக்க போவதில்லை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கின்ற பொழுது இந்த தேசிய கல்வி கொள்கை என்பது இங்கு அமல்படுத்தப்படும் என்பதை அதை கண்மை